தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் 44வது திருப்பதிகம் Ennappathigam. Ennappathigam தில்லையில் அருளியது. ஒழியா இன்பத்து உவகை. எண்ணம் என்பது மனத்தின் கருத்து. மனத்தின் கருத்தை தெரிவிக்கும் 6 பாடல்களின் தொகுப்பே Ennappathigam. மாணிக்கவாசகர் தமது உள்ள கருத்தினை தில்லைநாதனுக்கு தெள்ளத் தெளிவாய் எடுத்துரைக்கும் பகுதியே இது. ஒழியா இன்பத்து உவகை என்பது நீங்கா பேரின்பத்தில் உண்டான மகிழ்ச்சி ஆகும். சிவாய நம. பாடல். மிகச்சிறந்த குருபரன் உருவில் தோன்றிய சிவபெருமானே, செந்தாமரை போன்ற திருமேனியினை உடையவனே, எனது தெவிட்டாத அமுதமே, இவ்வுலகிலே தோன்றிய எனது பிறப்பானது நீங்க வேண்டும். உன்மீது நான் பக்தியும் கொள்ள வேண்டும். உனது அடியவர் கூட்டத்தின் நடுவே ஒப்பற்ற உருவமாக தோன்றி உனது திருவருளை காட்டி என்னையும் உய்வடையச் செய்ய வேண்டும். ஆதலால் என்னை ஏற்று அருள்வாயாக. சிவாய நம. நான் உனக்கு அடிமையாகும் தன்மை சிறிதும் அற்றவன். எனினும் உன்னை பிரிந்து ஒரு பொழுதும் இருக்க மாட்டேன். இதற்கான காரணத்தையும் இன்னதென்று நான் அறியேன். சங்கரனே, நானே பெரியவன், இவ்வுலகிலே ஒப்பற்றவன், என்னை கண்டு கொள்க என்று நீ என் முன்னர் தோன்றி உனது கழலணிந்த திருவடிகளைக் காட்டினாய். உன்னை விட்டு ஒரு நாளும் பிரியமாட்டேன் எனச் சொல்லி அருளையும் வழங்கினாய். எங்கள் பெருமானே, அன்று நீ அருளிய அந்த அருளும் பொய்தானோ? கூறுவாயாக. சிவாய நம. எனது எலும்புகள் எல்லாம் உருகிடும் வண்ணம் அந்நாளிலே உனது அருளினை எனக்கு தந்தாய். மலர் போன்ற உனது திருவடிகள் இரண்டினையும் காட்டினாய். அப்போதே என்னை ஆட்கொள்ளவும் செய்தாய். எல்லாவற்றையும் துறந்தவனே, அங்ஙனம் துறந்தவர்களின் முழுமுதற் பொருளே, இன்பத்தை எனக்களித்து என்னையும் உருக்கி எனது உயிரையும் உண்கின்ற எம் பெருமானே, என்னுயிர் தலைவனே, உனது அருளை காட்டி நட்பு முறையில் எனக்கு அருள்வாயாக. சிவாய நம.
எம்பெருமானே, நான் உன்னிடத்தில் பற்றில்லாதவன், உன்னை பணிந்திடாதவன், உனது உயர்ந்த திருவடிகளை காணும் ஆசை இல்லாதவன், உன்னை எண்ணி பிதற்றவும் செய்யாதவன். எனினும் எம்பெருமானே, எனது பிறப்பினை அறுத்திட வேண்டும். முத்தினை போன்றவனே, மாணிக்கத்தை போன்றவனே, அனைத்துலகுக்கும் முதல்வனே, இது முறையோ என்று சொல்லி எவ்வளவு காலமானாலும் நான் உன்னையே பின்தொடர்ந்து வருவேன். உன்னை பிரிந்து ஒரு நொடி கூட பொறுத்து இருக்க மாட்டேன். சிவாய நம. எம்பெருமானே, உன்னை வணங்குவதையும் கைவிட்டேன். கண்கள் களிப்படைய கண்டு உன்னை போற்றுவதையும் கைவிட்டேன். உன்னையே எண்ணி பிதற்றுவதையும் கைவிட்டேன். எம்பெருமானே, உன்னை நினைந்துருகும் தன்மையையும் கைவிட்டேன். என் புனிதமற்ற செயல்களில் உன்னை காணும் தன்மையையும் கைவிட்டேன். இனிமேல் என் முன்னர் நீயே எழுந்தருளி வந்தாலும் உன்னை காண்பதற்கும் நான் வெட்கப்படுவேனே. சிவாய நம. முதல்வனே, பால் போன்ற திருநீற்றை அணிந்த பரமனே, மேலான கருணையுடன் எதிர்பட்டு காட்சியளித்த பெருமானே, மெய் அடியார்களுக்கு அருள்நெறி அளிக்கும் சோதியே, நீதியற்றவனாகிய நான் உன்னை போற்றி வணங்கி என் அமுதே என நினைந்து ஏத்தி புகழ்ந்து அழைத்து அலறவும் செய்யவில்லை. நான் ஆறுதல் அடையும்படி ஐயோ என இரக்கம் காட்டி எனக்கும் அருள் செய்வாயாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.